வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு சம்பந்தப்பட்ட ஒரு அருமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது திருச்சி கே கே நகர் பக்கத்துலேயோ அல்லது பஞ்சப்பூர்ல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டருக்குள்ள நீங்க வந்து புதிதாக ஒரு வீடு வாங்க விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த தகவல் வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நீங்க இந்த பகுதியில வந்து புதிதாக ஒரு வீடு வாங்க விரும்புறீங்க அப்படின்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடோட உள் அமைப்புகள்லாம் எப்படி இருக்கு, இதோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து வீட்டோட முன்பகுதியை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். புதிய வீடுங்க, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த வீடு பற்றி நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி வேலை நடைபெற்று கொண்டிருக்கும் போது அந்த வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து அந்த வீட்டோட ஒர்க் எல்லாமே ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிருச்சு. பெயிண்டிங்லேருந்து இன்டீரியர் ஒர்க்லேருந்து கிச்சன், டாய்லெட் எல்லா ஒர்க்குமே வந்து நீட்டாக கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சிருச்சுங்க. ஃபுல்லாகவே சுற்றி குடியிருப்பு பகுதிகள் உள்ள ஒரு வீடு தான். நம்ம வந்து தனியாக வீடு இருக்குமோ காட்டுக்குள்ளே இருக்குமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த பகுதி வந்து ஒரு டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு பகுதி. அதனால இன்னைக்கு உள்ள மார்க்கெட் வேல்யூக்கே இங்கே வந்து விலை அதிகமாக தெரியுது. இருந்தாலும் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இந்த வீடு வந்து புது வீடு, திருச்சி கே கே நகர் பக்கத்தில் உள்ள ஓலையூர் பகுதியில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ஓலையூர்ல அழகிய செந்தமிழ் நகர்ல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக சுற்றி வீடுகள் உள்ள பகுதி தான். இப்போ நம்ம வந்து அந்த வீட்டோட முன்பகுதியில், அதாவது கார் பார்க் அமைந்துள்ள அந்த பகுதியை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அதுக்கப்புறம் உள்ளேயும் அதனுடைய அமைப்புகள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த வீடு அமைந்துள்ள இந்த பிளாட் சைஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அதுல எட்நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. தெற்கு திசை பார்த்த வீடு, டபுள் பெட்ரூம் வீடு. ஒரு பெட்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூமோட இருக்கும், இன்னொன்று வந்து காமனா இருக்கும். அந்த வீட்டோட இந்த வீட்டோட பின்பகுதியில் இந்த போரு, செப்டிக் டேங்க் எல்லாமே பின்பகுதியில் வந்துடும். இல்லை முன்பகுதியில் வந்து ஒரு வாட்டர் டேங்க் மட்டும், அதாவது அந்த கார் பார்க்கில் ஒரு வாட்டர் டேங்க் வந்து காவிரி வாட்டரை வந்து ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய வகையில் ஒரு வாட்டர் டேங்க் வந்து கட்டப்பட்டிருக்கும். அது போல் மாடியில் வந்து பார்த்தோன்னா தற்போது எம்டியாக தான் இருக்கும். சிங்கிள் ஃப்ளோர் மட்டும்தான், கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான். நமக்கு வேணும், நம்ம வந்து மேலேயும் ஒரு ஃப்ளோர் எடுத்துக்கணும் அப்படின்னா மேலே கூட நம்ம எடுத்துக்கிற மாதிரி மேலேயும் வந்து அதுக்கான இதெல்லாம் விட்டுருக்குறாங்க. நீங்கள் அதையும் வந்து நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீட்டோட உள் அமைப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது ஒரு பெட்ரூமு, அதாவது அட்டாச் பாத்ரூமோட உள்ள பெட்ரூமு. இந்த பெட்ரூம்ல வந்து பார்த்தோன்னா மேலே இந்த உட் ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த கபோர்டெல்லாம் நம்மளோட திங்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி அந்த இது ரேக் ஒன்று வச்சிருப்பாங்க. அதுக்கும் வந்து பார்த்தோன்னா டோர்லாம் போட்டு ஒரு பீரோ மாதிரி நம்ம வந்து எல்லாமே செட் பண்ணியாச்சு ஆல்ரெடி. நமக்கு ஒரு பீரோ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பீரோ வச்சுக்க போறோம். ஏன்னா ஒரு பீரோலாம் இப்போதைக்கு பத்த மாட்டேங்குது. அதனால ரெண்டு பீரோ இருந்தால் தாங்க நம்மளோட திங்ஸ்லாம் வைக்க முடியுது. அந்த அளவுக்கு நம்ம எல்லாமே உட் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இது வந்து அந்த ஹாலில் உள்ள அட்டாச் பாத்ரூம், அதோட டைல்ஸ் ஒர்க்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம்.
இந்த வீட்டோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். இந்த வீட்டோட விலை வந்து அப்படியே மொத்தமாக ஐம்பது லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஐம்பது லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான விலை கிடையாதுங்க. நாம இந்த ஏரியாவில் உள்ள இந்த வீட்டை வந்து முதல்ல பார்க்குறோம். அப்புறம் இந்த ஏரியாவில் என்ன விலை போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பேசும்போது நமக்கு வந்து வீடு பிடிச்சிருக்கு, நம்ம வந்து வாங்கணுங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா ஃபைனலாக நம்ம வந்து பேசும்போது இன்னும் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது போல் நாற்பது லட்சத்தை அனுசரித்து வருமா அப்படின்னா அந்த அளவுக்குலாம் வராது. ஐம்பது லட்சத்துல இருந்து கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கிச்சன் அமைந்துள்ள அந்த பகுதியை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து மெயின் டோரு. அதாவது நம்ம வெளியில இருந்து உள்ளே வரும்போது ரைட்டில் வந்து திரும்பணும் அப்படின்னா கிச்சன் வந்து அந்த பக்கம் தான் அமைக்கப்பட்டிருக்கும். எல்லாமே சாஸ்திரப்படி எந்தது எந்தெந்த பக்கம் அமைக்கணுமோ மிக அருமையாக வாஸ்து சாஸ்திரப்படி எல்லாமே வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதுபோல் கிச்சனில் வந்து பார்த்தோன்னா இந்த இன்டீரியர் ஒர்க், இந்த கபோர்டு ஒர்க் இருக்கு பாருங்க, எல்லாமே வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சுங்க. நம்ம வந்து வீட்டை வந்து பார்க்குறோம், நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு. இப்போ நீங்கள் வந்து புதுசாக ஒரு வீடை வந்து கட்ட விரும்புறீங்க அல்லது கட்டின வீட்டை வந்து வாங்க விரும்பும் போது என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்ப்போமோ அதுபோல் அத்தனை அமைப்புகளுமே வந்து இங்கே வந்து மிக அருமையாக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த புதிய வீட்டுக்கான டாக்குமெண்ட் வந்து எல்லாமே கிளியராக இருக்குதுங்க. நீங்கள் வந்து ஃபுல் கேஷ் கொடுத்து நம்ம வந்து உடனே இந்த வீட்டை வாங்க விரும்பினாலும் நம்ம வந்து வாங்கலாம். இல்லை நம்மள்ட்ட வந்து இப்போ ஒரு பாதி அமௌண்ட்டு தான் இருக்குது, பாதி அமௌண்ட் வந்து நம்ம வந்து பேங்க்ல லோன் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு ஐடியாவில் இருந்தாலும் அதுக்கும் இது எல்லாமே செட் ஆகுங்க. ஏன்னா டாக்குமெண்ட் எல்லாமே வந்து கிளியராக இருக்குது. திருச்சி செமி ரிங் ரோடு பக்கத்தில் ஓலையூர் பகுதியில் அழகிய செந்தமிழ் நகரில் அமைந்துள்ள இந்த புதிய வீடோட அமைப்புகளை நம்ம வந்து பார்த்துட்டோம். யாரெல்லாம் இது போல புதிய ஒரு வீடு வந்து வாங்க விரும்புறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அல்லது WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஏரியாவை வந்து நீங்கள் பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து திருச்சியில் இந்த பகுதியில் வீடு வாங்க விரும்புறீங்க, வீடு வாங்குற ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீட்டை வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிக்கும்.